வணக்கம் மக்களே, இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? உளிஞ்ச. இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நேரம் அஞ்சாவது மாதம் இதை கஷாயம் காய்ச்சி குடிப்பாங்க. இதுக்கு இலையை பாருங்கள், இந்த இலையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதோட பேர் உளிஞ்சை. அஞ்சாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரை குடிப்பாங்க இந்த கஷாயம் போட்டு. எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த நேரம் காய்ச்சி குடிச்சிட்டு நாங்கள் கொண்டு நட்டிருந்தோமா, அது இன்னும் துளிர்த்து திரும்ப நிறைய படப்பு பிடிச்சி வருது. நானும் அஞ்சுலேருந்து ஏழாவது மாதம் வரை குடித்தேன். அது காய்க்கிறதுக்கும் ஒரு பக்குவம் உண்டு. அது எனக்கு தெரியல, எங்கள் அம்மா காய்ச்சி தந்தாங்க, நானும் குடித்தேன். பார்த்துக்கோங்க, இலையை பார்த்து தெரிஞ்சு கரெக்டான இலையாக பார்த்து பறித்து காய்ச்சி குடிக்கணும். பார்த்துக்கோங்க, தெரியாத இலையை பறித்து காய்ச்சி குடிச்சிடாதுங்கங்க. இது உளிஞ்சை, உளிஞ்சைன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. சரியா? இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அது எதுக்கு குடிப்பாங்கன்றது எனக்கு தெரியல. அவங்க வந்து பிள்ளைக்கு தொப்புள் கொடி சுத்தாமல் இருக்கும், தண்ணி குறையாமல் இருக்கும், மஞ்சள் விழாது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்படி சொல்லி தான் காய்ச்சி கொடுத்தாங்க. அதை தான் நானும் குடித்தேன். எனக்கு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.